ஒன்னு பேதுரு நாலு பத்து.
அவனவன் பெற்ற வரத்தின்படியே நீங்கள் தேவனுடைய பற்பல கிருபையுள்ள ஈவுகளை பகிர்ந்து கொடுக்கும் நல்ல உக்கிரக்காரர் போல ஒருவருக்கொருவர் உதவி செய்யுங்கள்.
அவனவன் பெற்ற வரத்தின்படியே. இன்னைக்கு எல்லாரும் அநேகர் நினைத்து பேசுறது என்னன்னா, அதாவது பகிர்ந்து கொள்ளுதல். எதை பகிர்ந்து கொள்ளணும் அப்படின்னா, காசு பகிர்ந்து கொள்ளலாம், இல்ல வேற எதையாவது பகிர்ந்து விட்டு வாழ்க்கையில நடக்கிறது போதும் அப்படின்னு. கரெக்டா என்னது, அவன் அவன் ஒண்ணு பேதுரு நாலு பத்து, அவன் அவன் பெற்ற வரத்தின்படியே நீங்கள் தேவனுடைய பற்பல கிருபை உள்ள ஈவுகளை பகிர்ந்து கொடு கொடுக்கும் நல்ல உக்கரண உட்காரணக்காரனை போல. உக்ரானக்காரங்க ஸ்டூவர்ட்ஷிப், அதாவது அக்கௌண்டபிலிட்டி, அதாவது கணக்கு கொடுக்கிறவன். ஆஹ் ஒருவருக்கொருவர் உதவி செய்யுங்கள். அப்ப தெளிவா இந்த இடத்துல ஒரு காரியத்தை ஆண்டவர் நமக்கு படிப்பிக்கிறது என்னன்னு சொன்னா, அவன் அவன் பெற்றுக்கொண்ட வரம். இன்னைக்கு எல்லாருக்கும் ஒரே வரம் கிடையாது. கீழே வாசிங்கன்னு அங்க இருக்கு, ஒருவன் போதித்தால் தேவனுடைய வாக்கின்படி போதிக்க கடவன், ஒருவன் உதவி செய்தால் தேவன் தந்த பலத்தின்படி செய்ய கடவன். எல்லாவற்றிலேயும் இயேசு கிறிஸ்து மூலமாய் தேவன் மகிமைப்படும்படியே செய்வீர்களாக. அவருக்கு மகிமையும் வல்லமையும் சதா காலம் உண்டாயிருப்பதாக. ஆமென் அப்படின்னு சொல்லியிருக்கு. அப்ப இதுல என்ன புரியுது அப்படின்னு சொன்னா, நம்ம இதுவரைக்கும் நினைச்சிட்டு இருக்கிறது பகிர்ந்து கொடுக்கிறது எதுல, எப்படி பகிர்ந்து கொடுக்கணும். கொஞ்சம் மேல போனீங்கன்னா அங்க முறுமுறுப்பு இல்லாத ஒருவரை உபசரியுங்கள். பகிர்ந்து கொடுக்கிறது அப்படின்னு சொல்றது வெறும் ஒரு நம்முடைய மெட்டீரியல் திங்ஸ், அதாவது பௌதீக பொருட்கள், இல்லைங்க பணம் இல்லை பொருள், அரிசி, இப்படிப்பட்டது மட்டும் பகிர்ந்து கொடுக்கிறது அல்ல. பகிர்ந்து கொடுத்தல் அப்படின்னு சொன்னா என்ன, இங்க தெளிவா அவன் அவன் பெற்ற வரங்கள். இப்ப எனக்கிட்ட ஒரு வரம் இருக்கு, என்ன வரம்? அதாவது டீச்சிங், போதனை, போதிக்கும் வரம். நான் இந்த வரத்தை எனக்கிட்டே வச்சுக்கிட்டு அமைதியா உட்கார்ந்து அது என்ன நடக்கும்?
ஆண்டவர் அதுக்கு தான் கணக்கு கேட்பேன்னு சொல்லியிருக்காரு. You are accountable. எதுக்கு? உனக்கு தந்த வரம். ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு வரம் இருக்கும். சிலருக்கு ஜெபிக்கும் வரம், சிலருக்கு தீர்க்க தரிசனம் வரம், சிலருக்கு போதிக்கும் வரம், சிலருக்கு பிரசங்கிக்கும் வரம், சிலருக்கு பாடும் வரம். இந்த எல்லா வரத்தையும் என்ன செய்யணும்னா பகிர்ந்து கொடுத்தல். அதாவது எனக்கு தெரியும்னு காட்டுகள்ல என்னை போல நாலு பேரை உண்டாகணும். அதான் பகிர்ந்து கொடுக்கிறது. இப்ப நம்ம ஹெல்ப் பண்றோம், உதவி பண்றோம். அப்போ இன்னைக்கு நீங்க உதவி பண்ணுங்க அப்படின்னு சொன்ன உடனே எல்லாரும் எனக்கு என்ன உதவி செய்ய முடியும்? நாலு பேரை பிடிச்சி உட்கார வச்சு நீ ஜெபம் பண்ணி உன்னுடைய ஜெபாவி அவனுக்குள்ளேயும் நிலை நிறுத்தால் அதுதான் நம்ம என்னது மற்றவர்களுக்கு பகிர்ந்து கொடுக்கிறது. இது ஜெபத்தை பற்றி நம்ம கண்டுக்கிடவே மாட்டோமே. அந்த ஜெ ஒரு ஆளு இப்போ ஒரு கூட்டத்துக்கு கூட்டிட்டு வரணும், அதை பற்றியே கண்டுக்கிட மாட்டோமே. நான் மட்டும் போனா போதும். அந்த பகிர்தல் அப்படின்னு சொல்ற அனுபவம் நம்மகிட்ட இல்லை. ஒரு கூட்டத்துக்கு போனாலும் நாலு பேரை கொண்டு போக முடியும்னு உள்ள நீ எந்த ஒரு அசைவும் இல்லாம நீ மட்டும் போயிட்டு நீ மட்டும் வந்தீங்கன்னா you are accountable. நீ வந்து கணக்கு கேட்கப்படுவ. பகிர்ந்து கொடுத்துருக்கணும். உனக்குண்டு ஒரு வாய்ப்பு, உனக்குண்டு ஒரு தாளந்து, உனக்குண்டு ஒரு கிருபை தேவன் தந்திருந்தால் அதை நம்ம என்ன செய்யணும்? இப்ப சிலருக்கு கார் கொடுத்துருப்பாரு, சிலருக்கு வேனு கொடுத்துருப்பாரு, சிலருக்கு பைக்கு கொடுத்துருப்பாரு. நான் ஒத்தை தான் போவேன். இல்லை, நீ பகிர்ந்து தான் கொள்ளணும். அது ஏன்னு சொன்னா நீ போற இடம் எது, உனக்கு அது ஒரு வரம், தேவன் தந்த ஈவு. எல்லாமே தேவன் தர்றது, ஒண்ணுமே நம்ம கொண்டு வந்தது கிடையாது. இந்த பூமி இல்ல ஒண்ணுமே நமக்கு சொந்தமானது கிடையாது, எல்லாம் கர்த்தர் தந்தது. அதனால அவருடைய மகிமைக்கு நம்ம கிட்ட இருக்க எல்லாமே பிரயோஜனப்படணும். அதை பிரயோஜனப்படுத்துகிற அந்த நல்ல சிந்தை நம்ம எல்லாருக்குமே உண்டாகணும். அதுதான் ஆண்டவர் எதிர்பார்க்கிறார். அது அவனவன் பெற்ற வரத்தின்படியே வரும் அப்படின்னு சொன்னா இனி கீழே வருவோம். ரோமர் பன்னெண்டாம் அதிகாரம் ஆறாவது வசனத்துல இருந்து பார்க்கும்போது எட்டு வரைக்கும் வாசித்தா, நமக்கு அருளப்பட்ட கிருபையின்படியே நாம் வெவ்வேறான வரங்கள் உடைய உடையவர்கள வரங்கள் உடையவர்களானதுனாலே நம்மிலே தீர்க்கதரிசி சொல்லுகிற வரத்தை உடையவன் விசுவாச பிரமாணத்துக்கேற்ற ஏற்றதாக சொல்ல கடவன். ஊழியம் செய்கிறவன் ஊழியத்திலேயும், போதி போதிக்கிறவன் போதிப்பிலையும், புத்தி சொல்லுகிறவன் புத்தி சொல்லுகிறதிலையும் தரித்திருக்க கடவன். பகிர்ந்து கொடுக்கிறவன் வஞ்சனை இல்லாமல் கொடுக்க கடவன். முதலாளியானவன் ஜாக்கிரதையாயிருக்க கடவன். இரக்கம் செய்கிறவன் உற்சாகத்தோடு செய்ய கடவன். அப்போ வர வர இப்போ லிஸ்ட் இங்க கொடுத்துருக்கு. என்னெல்லாம் வரம் இருக்கு இதுல?
அதாவது நம்ம பார்க்கும்போது முதலாவது வரம் தீர்க்க தரிசனம். தீர்க்க தரிசன வரத்தை பகிர்ந்து கொடுக்கணும். தீர்க்க தரிசனத்தை அடக்கி வச்சுக்கிட்டு ஐயோ அவன் அதை சொல்லுவான், இவன் இதை சொல்லுவான், அவன் அப்படி பேசுவா, இவன் இப்படி பேசுவா, இல்லை, உனக்கிட்ட ஆண்டவர் ஒரு வரம் தந்திருக்கிறார். அப்ப அந்த வரம் என்ன செய்யணும்? ஜொலிப்பிக்கணும், பிரயோஜனப்படுத்தணும். It's accountable. கிடைச்ச வரத்தை அடக்கி வச்சுட்டு இருந்தா நீ கணக்கு கொடுக்கும் நாட்கள் உண்டு. அந்த வரத்தை அது மற்றவங்களை கண்டு பயந்திருந்தாலும் குற்றமாகும். அதே போல மற்றவங்களுக்காக ஆஹ் இது எதுக்கு நம்ம வேலையை நம்ம பார்ப்போம், நமக்கு தோணுனதெல்லாம் இது தோணுமா தோ தோற்றமா இருக்கும், நம்முடைய உணர்வா இருக்கும் அப்படின்னு நினைக்கிறவங்க நிறைய பேர் உண்டு. அதாவது தேவன் தருகிற தரிசனம், தேவன் தருகிற தீர்க்க தரிசன வரம் இருந்தால் அது எப்படி இருக்கும்னு சொல்லி இருக்கு. அது தெளிவாங்க சொல்லியிருக்க. உங்கள்ட்ட தீர்க்க தரிசன வரம் இருந்தா விசுவாச பிரமாணத்துக்கு ஏற்ற பிரகாரம். விசுவாச பிரமாணம் என்னது? எல்லாருமே நம்ம விசுவாச பிரமாணம் ஒண்ணு இருக்கு. அப்போ சில விசுவாசம் இருக்கு, நித்திய விசுவாச பிரமாணம் இருக்கு. அப்ப அந்த விசுவாச பிரமாணங்களுக்கு ஏற்ற வகையில நம்முடைய தீர்க்க தரிசனம் செயல்படணும். விசுவாச பிரமாணம் என்னது? தேவன் என்ன, எதுக்காக பூமிக்கு வந்தாரு, அவருடைய நோக்கம் என்ன, அங்க எல்லாமே இருக்கு. அப்ப அவருடைய நோக்கத்தை, தேவன் பூமியில வந்ததை நான் அறிக்கை செய்கிறதா விசுவாச பிரமாணம். அவர் என்னை மீட்டுக்கொண்டு அவருடைய அப்போஸ்தலர் நடவடிக்கையில இருக்கிறது அந்த விசுவாச பிரமாணத்தினுடைய நோக்கங்களை மனசுல கொண்டு, அது ஏன் எதுக்காக அறிக்கை செய்கிறோம்? மற்றவங்க என்ன செய்யணும்? தப்பி போகாம இருக்கணும். அப்ப அந்த நோக்கத்தை நம்ம அடிஸ்தானப்படுத்தி ஒரு விசுவாச பிரமாணத்தை அறிக்கை செய்கிறது போல அடிப்ப அடிஸ்தானத்துல தீர்க்க தரிசனம் இருக்கணும். அவ்வளவுதான். நம்மளை பெருமைப்படுத்தவோ, நான் ஆண்டவர்கிட்ட போயிட்டு வந்தேன் என்ன பத்தியா ஆண்டவர் நான் ஒண்ணு அப்படின்னு காட்டுவதெல்லாம் தீர்க்க தரிசனம். தீர்க்க தரிசனம் ஆவியானவர் தரும்போது நான் சொல்லும் போது அந்த விசுவாசம், வானத்தையும் பூமியும் படைத்த அந்த அந்த விசுவாச பிரமாணத்தினுடைய அடிஸ்தானங்களை கொண்டு இருக்கணும். ஒன்னில் ஆஹ் தேவனை மகிமைப்படுத்துவதா இருக்கணும். ஆண்டவர் சொன்னார்ல, வேற யாரையும் நமஸ்கரிக்காத, சேவிக்காத. அப்ப அந்த கூட்டத்துல அந்த தவறான பாதையில போறவர்களை நேர்படுத்துவது அந்த விசுவாச பிரமாணம். விக்கிரக ஆராதனைக்கு போகாத, கண தாயின் தகப்பனை கனம் பண்ணது. அப்போ ஒருத்தன் இதெல்லாமே அந்த இடத்துக்குள்ள வந்துடும். பிரமாணத்துல என்னது? என்ன என்று உனக்கு வேறு தேவர்கள் உண்டா, வானத்தின் பூமியில் எல்லாமே அங்க வரும். விசுவாச பிரமாணத்துக்குள்ள எல்லாமே மறைஞ்சு கிடக்கும். அவர் தம்முடைய ஒரே பேரான குமார் நமக்கு தந்தது எல்லாமே இருக்கும். அப்ப அதுல அதுல இருந்து என்ன புரிகிறோம் அப்படின்னு சொன்னா, புரிதல் இவ்வளவுதான். ஆண்டவருடைய வருகையின் நோக்கத்தை நிறைவேற்றுவதுதான் தீர்க்க தரிசன வரம். அப்ப அந்த வரத்தை நம்ம கட்டாயம் என்ன செய்யணும்? பிரயோஜனப்படுத்தணும்.
தீர்க்க தரிசன வரத்தை பார்த்தோம். அப்புறம் ஊழியம் செய்கிறவன். ஊழியம் சொன்னா என்ன? உதவி செய்கிறது தான் ஊழியம். பிரசங்கம் பண்றது ஊழியம் இல்லை, ஹெல்பிங், உதவி செய்கிறது தான் ஊழியம். எல்லாரும் நினைக்கிற ஊழியம் சொன்னா பிரசங்கம் பண்ணிட்டு நடக்கிறது, அது நிச்சயமா அது ஊழியம் அப்படின்றத உதவுகிறதுக்கு பேரு தான் ஊழியம். என்னென்ன வகையில உதவுகிறோம்? அதாவது நமக்கு பல வகையான அதாவது ஆலோசனை சொல்லலாம், ஊழியங்கள் பலது, உதவி அவ்வளவுதான். தேவையான நேரங்களில கூட நிற்கிறது, இதெல்லாம் தான் ஊழியம். அடுத்து போதிக்கிறவன், அதான் என்ன போலப்பட்ட கேஸ் கட்டுன்னு வைங்க. அடுத்தது புத்தி சொல்லுகிறவன், அதுவும் எனக்கு கூட்டத்துல வர்றதுதான். அடுத்தது தரி ஆஹ் தரித்திரனுக்கு கடன் பகிர்ந்து கொடுக்கிறவன், தரித்திரனுக்கு கடன் பகிர்ந்து கொடுக்க. அடுத்து வஞ்சனை இல்லாமல் கொடுக்க கடவன். முதலாளியானவன் ஜாக்கிரதையாய். அப்ப ஐஸ்வர்யம் முதலாளி எல்லாம் ஆக்குறது யாரு? கர்த்தர். அப்ப அவனை என்ன செய்யணும்? ஜாக்கிரதையா இருக்கணும். இரக்கம் செய்கிறவன் உற்சாகத்தோட செய்யணும். ஒரு ஆளுக்கு செய்தேன், அவன் உண்மையா இல்லை, அதனால நான் எல்லாத்தையும் களைஞ்சிட்டு போறேன். இதெல்லாம் வரங்கள். இப்ப வாசித்தது எல்லாமே வரம். அவன் அவன் பெற்ற வரத்தின்படியே நீ தேவனுடைய பற்பல கிருபையுள்ள ஈவுகளை பகிர்ந்து கொடுக்கும் நல்ல உக்கிரக்காரனை போல ஒருவருக்கொருவர் உதவி செய்யுங்க. அப்போ வசனத்தை பாப்போம். நைட் ஒரு வேளையில கொஞ்சம் கூட படிக்கலாம். இப்போ இடம் சரியில்லை, ஒரு பக்கம் மழை, மறுபக்கம் பஸ்ஸு. சரி, எனக்கு இருக்கிற இடத்துல இருந்தாலும் அது மழை. இங்க நனையாம இருக்கிற இடத்துல ஒரு பேப்பைய வந்து குடிச்சிட்டு கெட்ட வார்த்தை பேசிட்டு கிடக்குறாங்க. அதனால அந்த இடத்துல இருக்க வழி இல்லை. சரி, எதா இருந்தாலும் ஆண்டவர் இந்த காலையில நம்ம வந்து பேசுகிற ஒரே ஒரு காரியம் என்னது? அவன் அவன் பெற்ற வரத்தின்படியே நீங்கள் தேவனுடைய பற்பல கிருபையுள்ள ஈவுகளை பகிர்ந்து கொடுக்கும் நல்ல உட்காரணக்காரர். நமக்கு ஒரு வரம் இருக்குன்னு தெரியும். சிலருக்கு தீர்க்கதரிசன வரம் இருக்கலாம், சிலருக்கு ஜெபத்தின் வரம் இருக்கலாம், சிலருக்கு துதிப்பின் துதியின் வரம் இருக்கலாம். அது பகிர்ந்து கொடுக்கிறது அப்படின்னு சொல்றதுதான் முக்கியம். நான் ஒரே கூட்டத்துல தான் என்னது எல்லாத்தையும் செய்துட்டு இருப்பேன், மற்றவன்கிட்ட போனா நான் பேச மாட்டேன், அப்படியெல்லாம் இல்லை. அதாவது நம்மகிட்ட இருக்கிற வரங்கள், அதாவது உக்ரான காரணங்கன்னா அக்கௌண்டபிள் அப்படின்ற அர்த்தம் இங்கிலீஷ்ல. அக்கௌண்டபிள்னா கணக்கு காட்ட வேண்டிய கணக்கு பிள்ளை. நீ ஒரு நாள் உன்கிட்ட கணக்கு கேட்பாரு, மொத்தத்தையும் சேர்த்து பிடிச்சி. ஏன் நான் உன்கிட்ட இந்த வரத்தை தந்திருந்தேன், ஜெப வரம் தந்திருந்தேன், துதியின் வரம் தந்திருந்தேன், தீர்க்க தரிசன வரம் தந்திருந்தேன், ஆராதனையின் வரம் தந்திருந்தேன், போதனையின் வரம் தந்திருந்தேன், ஆலோசனையின் வரம் தந்திருந்தேன், சுகப்படுத்துவதின் வரம் தந்திருந்தேன், ஆஹ் உன்னை பிசாசை விரட்டும் வரம் தந்திருந்தேன். உனக்கு நீ எல்லாத்தையும் உன்னுடைய சுகபோகத்துக்கு வேண்டி உபயோகப்படுத்திக்கிட்டு கடைசியில வந்து நீ எல்லாத்தையும் எதுக்கு செய்யணும்? அங்க கீழே ஏற்கனவே சொல்லியிருக்காரு.
ஆஹ் ஒருவன் போதித்தால் தேவனுடைய வாக்கின்படி போதிக்க கடவன். ஒருவன் உதவி செய்தால் தன் தேவன் தந்தருளும் பலத்தின்படி செய்ய கடவன். எல்லாவற்றிலும் இயேசு கிறிஸ்துவின் மூலமாய் தேவன் மகிமைப்படையும்படி, எல்லாவற்றிலும் தேவன் மகிமை அடையும்படி நம்ம இதை செய்யணும்னு உள்ளது கர்த்தர் நம்மகிட்ட எதிர்பார்க்கிற காரியம். நான் அநேகர் அந்த காரியத்தை செய்யாதபடி தன்னுடைய ஆஹ் சுயங்களை மையப்படுத்தி பெருமைப்படுத்தி ஆஹ் நாங்க பெரிய விசேஷித்தவர்கள் காட்ட தான் அநேகர் வாஞ்சிக்கிறாங்க. அந்த வாஞ்சை தேவனுக்கு பிரியமில்லாதது என்பதை இந்த ஸ்டூவர்ட்ஷிப்னு உள்ள வேர்டு, அதாவது உக்ரானத்துவம், அதாவது நமக்கு நம்ம அக்கௌண்டபிள். நம்ம நினைக்கிறோம் நாங்க இருக்க பணத்துலயோ இல்லைங்க வேற பொருள்லயே தான் கணக்கு கொடுக்கணும். தேவன் தந்த வரங்கள் நல்லா ஜெபிக்க தெரியுது, அது ஒரு வரம். எல்லாரும் இன்னைக்கு உலகத்துல ஜெபிக்க முடியாது. இன்னைக்கு பாட தெரியுது, அது எல்லாம் அது ஒரு வரம், தேவனால் பெற்றுக்கொண்ட வரம். எல்லா வரங்களையும் ஆண்டவர் தந்திருப்பார். அதை நம்ம பிரயோஜனப்படுத்தும். அதை பிரயோஜனப்படுத்தாம இருந்து தேவனுக்கு முன்பாக குற்றவாளி ஆகாதபடி இருக்க கர்த்தர் உங்களுக்கு எனக்கும் கிருபை செய்யும்படியாய் நமக்குள்ள தேவன் தந்த வரங்களை கர்த்தருக்கு அந்த பிரயோஜனப்படுத்த கர்த்தர் கிருபை செய்வாராக. ஜெபிப்போமா?